தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சீமான் அறிவுரை வழங்கியிருக்கிறாரு. எப்பா அறிவுரை வழங்குறது அளவுக்கு அவர் வளர்ந்துட்டாரா? அதாவது சீமான் அவர்கள் அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக சிறப்பாக செயலாற்றி உலக அளவுல 4 விருதை பெற்ற எங்கள் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவருக்கு நீ அறிவுரை வழங்குற, எங்க அண்ணா அப்படி பேசிருக்க கூடாது, அது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நீ அந்த வீடியோலாம் எங்க கிட்ட இருக்கு, நீ பேசின வீடியோ. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கிறீங்க, என் தங்கச்சி இதெல்லாம் அந்த மாதிரிலாம் பேசல அப்படின்னு சொல்றீங்க.
நீங்க
என் தங்கச்சி, நான் அந்த மேடையில இருந்தேன், நானும் முன்னாடி தான் உட்கார்ந்து இருந்தேன், என் தங்கச்சி வந்து பாமக தோக்கணும் அப்படின்ட்டுலாம் பேசல அப்படின்னு சொல்லி பேசிருக்கிறீங்க. நான் இது சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், அதாவது பார்த்துருக்கிற நேயர்கள் உங்களுக்கு புரியும். ஆனா நீங்க அதாவது அந்த பாப்பா பேசுனது வந்து இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, அதே வார்த்தையில இன்னொரு ஒரு விஷயத்தையும் நீங்க குறிப்பிடுறீங்க. முதல்ல நான் வேட்பாளரை போடுறது ஐயா வீரப்பன் அவரோட மகளை தான் நான் போடுறதா இருந்தேன். அந்த பாப்பா வந்து நிக்கல, இல்ல சித்தப்பா நான் அங்க நிக்கல, நான் கிருஷ்ணகிரி நிக்கிறேன், என் சமுதாயத்தை ஆளுங்க வந்து நிறைய நிக்கிறாங்க அந்த மாதிரி சொன்னதுனால இந்த பாப்பாவை அபிநயான்ற பாப்பாவை நிறுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? உங்க வாயாலேயே ஒரு விஷயத்தையே ஒத்துக்கிட்டீங்க, புரியுதுங்களா? அதாவது பாத்துட்டு இருக்கிற உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நானு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண், அதாவது மாவீரன் வீரப்பனார் அவங்களோட பெண் வந்து சொன்ன வார்த்தை, என்னோட ஆட்கள் அங்க வந்து வலிமையா இருக்கிறாங்க, அந்த இடத்துல நிக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம் தான்.
பாமகவை எதிர்த்து களமாடணும்.
அப்போ நீ அப்ப யாரு நிறுத்தணும்னு நினைச்சிருக்கிற நீ? அந்த இடத்துல பாமகவை வீழ்த்தணுன்றதுக்காக முன்கூட்டியே நீ திட்டமிட்டு அங்க அந்த வேட்பாளரை நிறுத்தணும்னு நினைச்ச. அந்த பாப்பா வந்து நான் நிக்கல, நான் வந்து கிருஷ்ணகிரியில நான் நிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால நீ விட்டுட்ட. அடுத்து சரி ஓகே, இதை தாண்டி மறுபடியும் வேற யார் ஆல்டர்னேட்டா நல்லா வலிமையா பாமக ஓட்டை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை போடலாம்னு நினைச்சு அபிநயான்ற பொண்ணை போட்டீங்க. சரி ஓகே, அபிநயான்ற பொண்ணு வந்து பேசல பண்ணலன்னு நீங்க சொல்றீங்க, எங்களுக்கு தெரியாதா? தருமபுரி பெண்ணாகர தொகுதியில பாப்பாரப்பட்டியில ஒரு மேடையில பேசிட்டு இருக்கும் போது உடனே ஐயாவை பத்தி சௌமியா அம்மாவை பத்தி உடனே நேருக்கு நேரே விவாதம் பண்ண தயாரா அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா பேசுறதுக்கு பாட்டாளி கட்சிக்காரங்க வந்து ஒட்டுமொத்தமா அந்த மேடையில ஏறி, அதாவது தனி மனித விமர்சனம் இருக்கக்கூடாது, அதாவது உங்களை வந்து நாங்க நட்பா பாக்குறோம், நீங்க வந்து தேவையில்லாம விமர்சனம் பண்ணா அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க மேடையில ஏறி பேசும்போது, இல்ல நாங்க திமுகவே பேசணும், இல்ல நாங்க பிஜேபியை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜகா வாங்கிட்டு மேடையில இருந்து ஓடுறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா?
முற்புடை
நான் கண் கூட பார்த்திருக்கேன். நான் போன அடுத்து எங்க எங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னோட நண்பர் எல்லாமே அங்க போகும்போது, இல்லப்பா முடிஞ்சு அவங்க போயிட்டாங்க, அது உடனே நாங்க அதை பேசல பண்ணலன்னு அவங்க சொன்னதுனால விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் அங்க நடந்திருக்குது. ஏதோ சும்மா மறைமாற்றத்துக்காக எதுக்கு இந்த பேச்சு?
நீங்க அரூர்ல என்ன பேசுனீங்க சௌமியா அம்மாவை பத்தி?
அரூர்ல பேசுனது தெரியும், பெண்ணாகத்துல எப்படி பேசுனாங்கன்னு தெரியும், அதுக்கப்புறம் பாலகோட்ல எப்படி பேசுனாங்கன்னு தெரியும், ஒவ்வொரு சமுதாயம் இருக்கிற இடத்துல எப்படி பேசுனாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
மேடையில
உங்களோட பேச்சு எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுட்டு தான் இருந்தோம்.
வாழைப்பழம் ஊசி பேச்சு.
வாழைப்பழ ஊசி இதுதான், வாழைப்பழத்துல ஊசி சொருவது, அப்படியே நோகாம ஊசி சொருவது இதுதான்.
சின்னவர் என்ன தவறா பேசிட்டாரு?
என்ன பேசினாரு?
தான் பாமக தோல்வி அடைஞ்சு தருமபுரியில ஒரு தீய சக்தி தோல்வி அடைஞ்சதுக்கு நாங்க பெருமைப்படுறோம் அப்படின்னு சொன்ன.
அதுவும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கேக் வச்சு கொண்டாடுறீங்க. 39 தொகுதியில திமுக ஜெயிக்கிறது, அதுவும் நீங்க இந்த நம்மளுடைய தமிழினம் இலங்கையில என் தொப்புள் கொடி உறவுகள் வந்து சுட்டு கொன்றதுக்கு காரணமா இருந்த காங்கிரஸ் கூட்டணி, அந்த கூட்டணி இருக்கு, அவங்க நிக்கிற அந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்து அவங்கள விடுபட்டு திமுகவை மட்டும் பேசியிருந்தா கூட ஒரு வகையில ஏத்துக்கலாம் போல இருக்கு.
திமுக ஜெயிக்கிறது பிரச்சனை இல்லை, காங்கிரஸ் திமுக
நீங்க வந்து சரி தமிழர் கூடிய தமிழர்ல தமிழ் மண்ணுல திராவிடத்தை எதிர்க்கிறோம் அப்படின்றது, அதுக்கும் மேல எங்களுக்கு முதன்மை எதிரி காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவீங்களே, அந்த காங்கிரஸ் வெற்றி பெற்றது கூட உங்களுக்கு கவலை இல்லை. ஆனா பாஜக கூட்டணியில இருந்தாங்க அப்படின்னு ஒரு மலுப்புலான ஒரு பேச்சை பேசுறீங்க பாத்தீங்களா? அப்போ பாஜக கூட்டணியில இங்க தமிழர்களை வந்து அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சுதான் அதை செஞ்சீங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து களமாடுறீங்க. எதிர்த்து களமாடுறதுன்னா நேரடியா மோதுங்க, நேரடியா விமர்சனத்தை வைங்க, நாங்க ஏத்துக்கிறோம், உங்களோட கருத்தையை நாங்க ஏத்துக்கிறோம், கருத்தையெல்லாம் நாங்க எதிர்கொள்றோம், எதிர்வினையாற்றுறோம். ஆனா அதை விட்டுட்டு ஐயா ஐயா எங்க ஐயா எங்க ஐயா ராமதாஸ் எங்க அண்ணா ஆட்சியில இருந்துட்டு போட்டுமே அப்படின்ற இந்த வாழைப்பழ ஊசியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
அதை விட்டுட்டு ஐயா எங்க ஐயா
உன்னோட அந்த சுயரூபம் எல்லாம் எங்களுக்கு புரியும், இந்த வஞ்சக புகழ்ச்சி எல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. சரியா? முதல்ல நேரடியா களத்துல எதிர்க்க கத்துக்கோங்க.
ஒரே இல்ல,
சும்மா உடனே இந்த மாதிரி பேசினாக்கா உடனே எங்க பசங்களை எல்லாம் உடனே அப்படியே மசியம் பண்ணி அப்படியே இழுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு. முதல்ல களத்துல நேரடியா வெறுமை
உங்களோட அரசியல் எங்களுக்கு தெரியும், உங்களோட தனி மனித அரசியலும் தெரியும், பொதுவாழ்வு அரசியலும் தெரியும். நீங்க உங்களை விட 100 மடங்கு பலமா தமிழ் தேசிய அரசியல 40 வருஷமா பேசிட்டு இருக்குது ஐயாவும் சின்ன ஐயாவும்.
லட்சக்கணக்கான பேரை ஒன்று திரட்டி மாநாடு போட்டு நடத்தினவர் ஐயா.
இந்திய தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு வந்து மாநாடு நடத்துவாரு. இந்தியாவிலே விடுதலை புலிகளை பத்தி பேசினா ஜெயிலு போடுற காலகட்டத்தில இந்திய அரசாங்கத்தோட சட்டத்தை எதிர்த்து மாநாடு போட்டு 7 வருஷம் 70 வருஷம் ஜெயிலுக்கு போவேன் தொப்பில் கூடிய உறவுகளுக்காக அப்படின்னு மாநாடுல பேசினவரு.
நான் பேசுவேன், அதாவது என் தொப்புள் கொடி உறவுகளுக்காக நான் பேசாம யார் பேசுவாங்க? நான் பேசுவேன், எனக்கு பின்னாடி என் பையன் பேசுவான், எனக்கு என் பையனுக்கு பின்னாடி என் பேர பிள்ளைங்க பேசும் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிட்டவர் தான் மருத்துவர் ஐயா. நீ வந்து அதனுடைய வடிவில அவரோட மாணவன் சொல்லுவ, உடனே அவரோட மாணவன் உடனே உங்களை நாங்களா ஏத்துக்கணும்.
அப்படியெல்லாம்
அப்படியே இப்படி சொல்லி சொல்லியே வந்து முதல்ல உங்களோட சின்னையா அவர்களுக்கு வந்து நீ அறிவுரை சொல்ற அளவுக்கு நீ தகுதியா? நீங்க நடிக்கிற சினிமா படத்துல அத்தனை படத்துலயும் ஒரு வாசகம் வரும், புகைப்பிடிப்பது குற்றம், மது அருந்துவது குற்றம். இந்த வாசகத்தை சினிமா துறை காலத்துல அழிக்க முடியாத சினிமா துறையை என்னைக்கு அழியுதோ அன்னைக்கு தான் அவரோட அந்த பிராண்ட், அந்த ஸ்டிக்கர் அழியும். யாராவது மறுக்க முடியுமா? தனி மனித ஒழுக்கத்துக்கு முன்னோடியா மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தனவர்.